ஸோ இன்னைக்கு ஜெகதீசன் ஐயா ஆத்ம நமஸ்காரங்க ஐயா.
ஆத்ம நமஸ்காரம்.
இன்னைக்கு வந்து இரண்டாம் நாளாக கேக்குதுங்கய்யா, கேக்குதுங்கய்யா.
கேக்குதுங்களா? ஆ.
இரண்டாம் நாளாக கூர்ம அவதாரம் பத்தின ஒரு விளக்கங்களை எனக்கு தர முடியுங்களாங்கய்யா?
ஆ.
yoga விளக்கங்கள்.
அனைவருக்கும் ஆத்ம. அது விஷ்ணுவோட 10 அவதாரங்கள்ல 2வது அவதாரமா சொல்றது கூர்ம அவதாரம். கூர்மம்னா ஆமை அப்படின்னு சொல்றது ஒன்று. இன்னொன்று கூர்ம அப்படின்னா இந்த இந்த வாயுக்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் வரும்போதும் கிரிதரன் அப்படின்னு சொல்லும்போது கூர்மன் அப்படின்னு வரும். பார்வை கூர்மையாக இருக்க வேண்டும், கத்தி கூர்மையாக இருக்க வேண்டும், ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதும் இதுக்கு பொருந்தும். அப்புறம் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு வள்ளுவரும் அந்த ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த புலனடக்கங்கிறத சொல்கிறாரு. அதே இது திருமூலர் திருமந்து சொல்லும்போது ஐந்தையும் அடக்க அடக்க என்பார் அறிவிலார், ஐந்தையும் அடக்கில் அசேதனமாம், அதாவது உயிர்த்தன்மை இல்லாதது அசேதனம் அப்படிங்கிறார். அதனால ஐந்தையும் அடக்கும் அமரரும் அங்கில்லை, ஐந்தையும் அடக்கா அறிவு அறிந்தேனேங்கிறார். அப்புறம் அதுலேயும் அந்த மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அதனால் ஆமை அப்படிங்கிறது கூர்ம அவதாரம் அப்படின்னு. அப்புறம் நாடிகளில் பதஞ்சலி யோக சூத்திரம் சொல்லும்போது கூர்ம நாடி அப்படின்னு வாய்க்கும் கழுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு பகுதியை கூர்ம நாடி. இந்த கூர்ம நாடியில் கொஞ்சம் சில சித்த வித்தியார்த்திகள் 1-2 பேர் அதில் கவனம் செலுத்தி சமாதி அடைஞ்சதாக சொல்லுவாங்க. அதனால் அதை பற்றி ரொம்ப சொல்லலை. இந்த சாலன பந்திரம்னு ஒரு இது, சாலன தந்திரம்னு ஒன்று இருக்குது. அது பந்தம் பண்ணுவது, அது தடுத்து நிறுத்துவதுன்னு பேர். அதாவது பிராணனை வந்து கீழே வரவிடாமல் சிரசிலேயே மேலேயே நிறுத்துறதுக்கு, கழுத்துக்கு கீழே இறங்க விடாமல் தடுக்கிறது அப்படிங்கிற முறையில் அது வரும். அது வந்து கொஞ்சம் தலையை லேசாக முன்னால் நீட்டி அப்புறம் மார்பு குழி நெஞ்சு குழியில் ஒட்டி அந்த நாடியை பதிக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த அமிர்தம் அங்கே சுழலும் போது அதில் ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது கூர்ம நாடியை பயன்படுத்துறதுக்கு. ஆனால் சாலந்தன தந்திரத்திற்கும் கூர்ம நாடியை பயன்படுத்துறதுக்கும் உண்மையிலேயே எந்த விதமான தொடர்பும் கிடையாது. நம்ம நல்லா முழுங்கும்போது தொண்டையில் ஒரு அந்த இடத்துல ஒரு கட்டி மாதிரி உருண்டை மாதிரி தெரியும். கை வச்சு பார்த்தோம்னா சங்கு கழுத்து மாதிரி அந்த இடத்துல ஒரு உருண்டை மாதிரி இருக்கும். அதுதான் ஆக்சுவலாக அந்த நாடியோட தன்மை. அதில் கவனம் செலுத்துறதை பற்றி பதஞ்சலி யோக சூத்திரத்தில் விளக்கம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம அந்த மாதிரி அதை புரிஞ்சுக்கலாம். இப்போ இவ்வளவும் சொல்கிறோம். இப்போ முக்கியமான ஒரு இதுக்கு நமக்கு யோக நுட்பத்துல விஷ்ணுவோட இதுங்கிறது, விஷ்ணுங்கிறது இங்க மனது தான். அதனாலதான் விஷ்ணு புராணம்னு அப்படி டோட்டலா அந்த மனது தான் விஷ்ணுமயம் ஜெகத் அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்படி எத்தனையோ வகைகளில் வியாசர் எழுதுறாரு. அதாவது வேத வியாசர் வந்து இது நான் தான் ரிஷி முனிவரில் வேத ரிஷி நான் தான், வேத வியாசர் நான் தான்னு கீதையிலே கிருஷ்ணர் சொல்லுவார். அந்த மாதிரி சொல்லும்போது இது வந்து மனதோட வேலை தான் மொத்தமும் அப்படிங்கிறது, நம்ம எதெல்லாம் அறிகிறோமோ இது எல்லாமே மனதோட வேலை தான் மொத்தமும் அப்படிங்கிற மாதிரி அது நமக்கு தெரியுது. அப்போ அதே மனதுங்கிறத வச்சு தான் நம்ம இந்த உண்மையை தெரிஞ்சிக்க வேண்டியதாகவும் இருக்கு. அந்த மனதை தாண்டி போயிட முடியாது. ஏன்னா மனதாவே நம்ம தான் இருக்கிறோம். அதனால மனம் கடந்தும் போக முடியாது. இப்போ சாமி கிட்ட Siththa Vedhaத்துல முதலாவது அத்தியாயத்துல பார்த்தோம்னா என்ன சொல்லுவார்னா, நாம இந்த மாயா சமுத்திரத்திலிருந்து கரையேறுவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று பக்தி விசுவாசத்துடன் கேட்டுக்கொள்கிறேன் சாமி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்பவும் அங்கே சமுத்திரம்ங்கிற இது வருது. அந்த மாதிரி நமக்கு இந்த மன அலைகள் அப்படிங்கிறது தான் நமக்கு சமுத்திரமா உருவகப்படுத்தி காட்டப்படுது. அது மாதிரி இந்த கடல்ல வந்து மந்தார மலையை வச்சு வாசுகிங்கிற பாம்பை கயிறா வச்சு கடைஞ்சி ஒரு பக்கம் தேவர்களும் ஒரு பக்கம் அசுரர்களும் அப்படிங்கிறத வச்சு கடைஞ்சி அமிர்தம் எடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை சொல்றது தான். அந்த நிலையில தான் அந்த மலை மந்தார மலையே நமக்கு மத்தாக வைத்திருக்கிறாங்க. அதுதான் மனது. அதுக்கு முதல்ல அப்படி வச்சு கடையும் போது அந்த மனதாகப்பட்டது அஞ்ஞானத்தினுடைய தாக்கம் அலை அதிகமாக இருந்ததுனால அந்த மலையே முங்கி போகிற அளவுக்கு ஆகிப்போகுது. அதனால் அதுக்கு வேற வழி இல்லை அப்படின்னா, அதாவது நாமளா சுயமாக மனதை, அதாவது குருவில்லா வித்தை பால்னு சொல்லுவாங்க. அதனால தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுவாங்க. அதனால குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகாதேவ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகாம்பாங்க. அதனால அந்த ஒரு குருவனுடைய சாநித்தியம், அதாவது தெய்வ சங்கல்பம் தெய்வ சாநித்தியம் இல்லாத போது அது இந்த மனதை வந்து நம்ம வந்து ஒரு உறுதிப்பாட்டில் நிலைநிறுத்த முடியாம தடுமாற்றத்துல இருக்குது. அதை தான் வந்து முதல்ல அவங்க கடையும் போது அந்த மனதே மந்திர மலையே வந்து கடல்ல மறுபடியும் அதே அஞ்ஞானசத்துல மறுபடியும் ஆழ்ந்து அமர்ந்து போது அதை தூக்கி நிறுத்தணும்னு பார்த்தா நல்ல தன்மையில செயல்பட்டும் முடியல, கெட்ட தன்மையில செயல்பட்டு முடியல, அதுக்கு இந்த மூச்சு பிராணனை கையாண்டும் கூட முடியல அப்படிங்கிறதான் அங்க ஒரு முடிவு. அப்போ இந்த தெய்வ சங்கல்பம் அல்லது தெய்வ சக்தி, தெய்வத்தின் மேல் இருக்கிற உறுதிப்பாடு, தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிற உறுதிப்பாடுங்கிற ஆமை தான் வந்து அதாவது புலனடக்கம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா வந்து அடியில் அந்த ஆமை உருவெடுத்து கூர்ம அவதாரங்கிறது அதுதான். பெரிய ஆமையா கடலுக்கு வந்து அந்த மந்தார மலையை அடியில் போய் தாங்குது. அந்த மனதை ஒரு அடி பீடமாக இருந்து தாங்குது. அப்போ அவங்க எல்லாரும் கடையிறாங்க. அப்படி தேவர் ஒரு பக்கம், அசுரர் ஒரு பக்கம்னா நல்ல சக்திக்கும் தீய சக்திக்கும் மனதை பயன்படுத்துவதில் வர்ற போராட்டம் நம்ம வாழ்க்கையில இருக்கிற மாதிரி இதுவும் நல்லதாக தான் தெரியும், அதுவும் நல்லதாக தெரியும். முழுசா எது நல்லதுன்னு தீர விசாரிப்பதே மெயின். விசாரிக்கும் போது தான் நமக்கு தெரியும், ஆலோசனை பண்ணாதான் தெரியும். அந்த மாதிரி நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வாசுகி என்கிற இந்த பாம்பை தான் கயிறாக பயன்படுத்தினாங்கம்பாங்க. அது வாசி காற்று அப்படின்னு நம்ம வைத்துக் கொள்ளலாம், பிராண காற்றுன்னு வைத்துக் கொள்ளலாம். அதை வச்சுதான் அந்த மனதை வந்து பக்குவப்படுத்த முடியும் அப்படின்னு மனதை வந்து ரெண்டு பக்கமும் நல்ல தீய சக்திகளுக்காக இந்த ஆற்றல் வந்து பிராணனுடைய ஆற்றல் ரெண்டு பக்கமும் நல்ல ஆற்றலுக்கும் நல்லதை செய்வதற்கும் நல்ல உண்மையை தெரிந்து கொள்வதற்கும் பயன்படுகிறது. அதே நேரத்தில் தீய விளைவுகள் அல்லது உலகியல் நோக்கம், தெய்வீக நோக்கம், ரெண்டு நோக்கம் வச்சுக்கோம்னா தெய்வீக நோக்கத்துக்கும் பயன்படுது, உலகியல் நோக்கத்துக்கும் பயன்படுது பிராணன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த பக்கம் மலையை திருப்புது, அந்த பக்கம் மலையை திருப்புது. இதுக்கு நடுவில் இப்படி திருப்பும்போது முதல்ல இந்த ரெண்டு உலகியல் லாபம் அடையணும்னாலும் கொஞ்சம் துன்பம் இருக்குது, சங்கடங்கள் இருக்குது. அதே நேரத்தில் தெய்வீக தேவ அனுபவம், தெய்வீக அனுபவம் அடையினாலும் பரிபூர்ண ஞான அனுபவம் அடையினாலும் அங்கேயும் வந்து தடைகள் உண்டாகுது, சிரமங்கள் உண்டாகுது, கஷ்டங்கள் உண்டாகுது. அந்த கஷ்டம் உண்டாகிறது அப்படிங்கிறது தான் விஷம் ஃபர்ஸ்ட் கிளம்புது, விஷம் போக கிளம்புது அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ அந்த விஷத்தை வந்து யாருன்னா சிவபெருமான் ஆகிய ஒரு தெய்வ சக்தி, சாத்வீக குணத்தோட உச்சபட்சம்னு வைங்களேன், அது அதை கண்ட்ரோல் பண்ணி அது தான் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறது. அதான் சாத்வீக குணம். தனக்கு வரும் துன்பத்தை பொறுத்தலும் பிற உயிருக்கு நன்மை செய்து வாழ்தலும் அக்திய தவத்திற்கு உரு. அது சாத்வீகத்தினாலதான் முடியும். அதனாலதான் அந்த சாத்வீகத்துக்கு அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. சுத்த புத்தி தத்துவத்துக்கு இறை தத்துவம் எட்டுங்கிறதுக்கு அதுதான் ஆதாரம். அப்படி அந்த பியூர்னஸ்ல அவர் பண்ணி தான் அவர் கழுத்துல வந்து விஷம் இதாகி அப்புறம் அது கீழே போச்சுன்னா உடலை பாதிச்சிரும், ஜடத்தை பாதிச்சிரும், மேலே போச்சுன்னா சிரசில் இருக்கிற அந்த தெய்வீகத்துக்கு தன்மைக்கு ஆபத்தாயிரும்னு ரெண்டு பக்கம் போக விடாம உமாதேவி கை வச்சு சக்தி தடுத்துட்டார். அதனால அது மேலும் போகாமல் கீழும் போனால் திருநீலகண்டம் அப்படிங்கிற பேரு அந்த இடத்துல வந்துடுது. அதனால பிரதோஷத்தை வழிபாட்டுக்கு இந்த ஆனந்த தாண்டவம் ஆடுறது இதெல்லாம் வந்து அதில் வரும். அப்புறம் மறுநாள் சிவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது அந்த நிஷ்டையிலே அந்த அந்த மயக்கத்தில் இருந்த நிலையை பற்றி சொல்றது வரும். அதுக்கப்புறம் அம்மாவாசின்னு அந்த vasi வந்து பரிபூர்ண நிலை அடைஞ்சது அம்மாவாசின்னு சூரிய சந்திரன் இணைஞ்ச அதை பற்றி சொல்லக்கூடியது. இப்படி வர்றது தான் இந்த நமக்கு சொல்ற ஆமைங்கிற கூர்ம அவதாரத்தை பத்தின உண்மை. அப்போ அந்த கூர்ம அவதாரத்தினால நமக்கு எந்த மாதிரி பயன்படுத்துறோம்னா, இந்த கூர்மை அப்படிங்கிறது சூரிய சந்திரன் அப்படிங்கிறது தான் கண் பார்வை. இந்த கண் பார்வைக்கும் எண்ணங்களோட தாக்கத்துக்கும் நற்செயல் தீச்செயலுங்கிறதுக்கும் சம்மந்தம் இருக்கு. அப்போ அது வந்து மனதை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும்னா கூர்மையா கவனிச்சு பார்க்கறது, அதாவது சரியா உணர்றது, அந்த உணர்வை நிறுத்தி பார்க்கறது அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வர்றோம். அதாவது அந்த உணர்வை துல்லியமாக நிறுத்துவது அப்படிங்கிற இடத்துக்கு வர்றோம். அப்போ கண்ணு கண் பாப்பா கூட அசையாமல் இருக்கணும். திராடக்குங்கிற பயிற்சி அது எல்லாமே இதில் வருது. அப்போ ரெண்டு கண்ணும் ரெண்டு கண்ணோட பார்வையும் அசையாமல் புருவ மத்தியில் நிறுத்துக அப்படிங்கிறதான் கூர்மையா பார்க்கறது, கூர்ம அவதாரம் அப்படிங்கிற அந்த இது கூர்ம நாடி, கூர்ம நாடியை பயன்படுத்துவது அப்படிங்கிற இடம் இதுல தான் வந்து சேருது. அதனால தனியாக யோகத்தில் நமக்கு பெரிய சத்தம் கேட்கறதோ பெரிய வெளிச்சத்தை பார்க்கறதோ இதெல்லாம் வந்து கட்டாயம் இல்லை. பிராணன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அமைதி லெவலுக்கு வரும்போது மனம் லயமாகிறதும் நடக்கும். அதுல சாந்தியும் கிடைக்கும், தெளிவும் கிடைக்கும், நுண்மான் நுழைபுலமாகிய தூய அறிவு நமக்கு சித்திக்கும். அதாவது கிளாரிட்டி கிடைக்கும். எதை பற்றின விஷயத்துலையும் அந்த கிளாரிட்டி, துல்லியமான ஞான அறிவு, தூய அறிவு நமக்கு வந்து சேரும். அதுதான் இதோட நோக்கம். அதுல வந்து இந்த மூணையும் ஒன்று சேர்க்கறது, தாரணை, தியானம், சமாதி, சம்யமாம்பாங்க. இந்த மூணும் ஒன்று சேர்க்கறதும் இதே மாதிரி. அதே மாதிரி நனவு, கனவு, தூக்கம், இந்த மூணையும் ஒன்று சேர்க்கறது அப்படிங்கிறது, இதெல்லாம் சேர்ந்து சம்யமான வர்றது தான் அந்த கூர்மையா கவனிச்சு இந்த மூணையும் ஒன்று சேர்க்கறது. அப்ப சத்வ ரஜோ தமோ மூணையும் ஒன்று சேர்த்து அதை இல்லாம பண்றது, அதுவும் இந்த சம்யமால வரும். அப்போ அதுக்கப்புறம் இருக்கிற துரியம்ங்கிற அனுபவம் அப்பதான் வந்து சேரும். அப்போ அந்த துரிய அனுபவத்துல தான் நமக்கு தெளிவு உண்டாகுது. அப்போ அந்த துரிய அனுபவம் தெளிவு உண்டாகும் போது தான் கிடைக்கிறது தான் என்ன அப்படின்னா, கற்பகமும் காமதேனுமும் கற்ப மரமும் காமதேனமும் கைகூடியது அப்படிங்கிற மாதிரி இந்த கடலை கடைஞ்சி எடுக்கும்போது அதோட பயனாகிய காமதேனு, கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய காமதேனு பசு கிடைச்சதுமாங்க. அப்புறம் ஐராவதம், இந்திரன் வைத்திருக்கிற யானை, வெள்ளை யானை கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதுல வந்து தன்வந்திரி அமிர்த கலசத்தோட வந்தார், ஆயுர்வேத தன்வந்திரின்னு சொல்லுவாங்க, அமிர்த கலசத்தோட வந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதுலேயும் வந்து ஹிரண்யாகசன்ங்கிறது தான் அவனுக்கு தான் இங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. அதுலேயும் அதோட இதெல்லாம் அரக்கராசுரர்களை போராட்டம் இருக்குது. தேவாசுரர்களை கடைசியில அந்த போராட்டமெல்லாம் ஜெயிச்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த அமிர்தம் வந்து தேவர்களுக்கு கிடைச்சிருது. ஏன்னா உலகியல்வாதி வெற்றி பெற முடியல அப்படின்னா அசுரர் தோத்து போறாங்க, சுரராகிய தேவர் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு முடிவு வருது. அப்ப அந்த அடிப்படையில் வந்து இந்த ஞானம் மோட்சம் அப்படிங்கிறத முக்தி மோட்சம், ஜீவ முக்தி, விதேக முக்தி, மோட்சம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த அமிர்தம்னு வருது. அதுல இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகம் வந்து கொஞ்சம் அது தலை துண்டா போட்டது, முண்டம்ங்கிறது தனியாகவும் தலைங்கிறது தனியாக இருக்கிறதுனால ராகு வந்து தலைக்கும் கேது வந்து முண்டத்துக்கும் ஒரு இதாக வச்சு அதுக்கு சில வடிவங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் அது சொல்லியிருக்குது. அது அமிர்தத்தை உண்டதுனால ரெண்டுமே இரவாத நிலையா அசுரர் நிலையில இருந்தும் அந்த நிலையில். அதனால ராகுவை யோக போக காரகன்கிறோம், ஞான மோட்ச காரகன் கேதுன்னு அது அழைக்கப்படுகிறது. அப்படி அந்த மாதிரி ரெண்டுமே அமிர்தத்தினால நன்மை தான் விளையுது அப்படிங்கிறது. அந்த அமிர்தம் எடுக்கிறது தான் அங்க நோக்கம். அமிர்தம்ங்கிறது தூய நல்ல ஞானத்துக்கு ஆன ஒரு அடிப்படை. அதாவது நம்முடைய நீர், உடம்புல இருக்கிற நீர் எல்லாமே பரிசுத்தமாகுது. அது உமிழ்நீர்லேருந்து எல்லாமே இனிப்பா உமிழ்நீர் இறங்குறதே அதோட அடையாளம். இப்போ எனக்கு கூட ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்போ சித்த வித்தியார்த்திகள்லாம் சித்த வித்தை பண்றாங்க, பயிற்சி பண்றாங்க, அவங்க உண்மையிலேயே வந்து அமிர்தம் சாப்பிட்றாங்களா, ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான். அப்போ நான் அதுக்கு ஒரு பதில் சொன்னேன், ஆமாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு. எப்படி சாப்பிட்றதா யாரும் சொன்னது மாதிரி தெரியலையே, நான் கேள்விப்படலையே அப்படின்னாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஆனால் உமிழ்நீர் வந்து உப்பு புளிக்காரம்லாம் எல்லாம் சாப்பிட்டா இனிக்கிற மாதிரி சித்த வித்தியார்த்திகள், அதாவது கொஞ்சம் சளி பிடிக்கிறதுக்கான சூழ்நிலைலாம் இருந்ததுன்னா அப்போ கூட கொஞ்சம் உமிழ்நீர் இனிச்ச மாதிரி இறங்குறத பார்க்கலாம். தண்ணி இனிக்கும், அது பார்த்துருக்கலாம் எல்லாரும். அந்த மாதிரி வந்து நம்ம குடிக்கிற தண்ணி கூட அந்த நல்ல விதமாக இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி. அப்போ ஏன் அப்போ அமிர்தம் சாப்பிட்டாங்க, அது சாப்பிட்ருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அமிர்தம் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னா, காலை நேரத்தில் எல்லாத்துக்குமே அந்த தெய்வீகமாக இருக்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிற நேரத்தில் அந்த இயல்பாகவே அந்த சத்துவகுணம் மேலோங்கிய காலை பொழுது, ஆமாம் சத்துவகுணம் மேலோங்கும் போதெல்லாம் அவங்க அமிர்தம் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. சரியாக பயிற்சி பண்ணி இது பண்ணும்போதும் அந்த உமிழ்நீர்லேருந்து எல்லாமே சுத்தியாகி நாடிகள்லாம் சுத்தப்படுத்தப்படுது. அப்போ சுத்தி பண்ணுறதுனால அந்த அமிர்தம் சாப்பிட்றது உண்மைதான். அதாவது நல்லா கவனித்து மனோலயம்ங்கிற கூர்மை வர்றதை வச்சு அவங்களுக்கு அமிர்தம் கிடைக்கிறது உண்மைதான். மனம் ஒருமுகப்படுறதுனால வரக்கூடியது. அந்த அமிர்தத்தினாலதான் நல்ல சிந்தனை, தூய சிந்தனை, மனம் நின்று பேசுது, சரியா உணர்றது, சரியா புரிஞ்சுக்கிறது, சரியான சில வேலைகள் நன்மைகளை செய்யறது, எல்லாத்துக்கும் நல்லதே நினைக்கிறது, இந்த மாதிரி தூய சத்துவகுண மேலிடெல்லாம் அமிர்தம் சாப்பிட்டதுனாலதான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் மதுவும் மாமிசமும் சாப்பிட்டவர்களுக்கு தெய்வீக குணம் உண்டாகாது, அவர்கள் அப்படி சாப்பிட்டும் அவர்களுக்கு தெய்வீக குணம் உண்டானால் அவர்கள் சாப்பிட்டது அமிர்தம் என்றார். அப்படியானா சித்த வித்தியார்த்திகள் எல்லாத்துக்கும் அந்த சாதுக்களை போன்ற தன்மையில அவங்கெல்லாம் நடந்துக்கிறதுனால அவங்க அந்த அமிர்தத்தை சாப்பிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். அப்புறம் தெரிஞ்சு அவங்க நல்ல விதமா அமிர்தம் சாப்பிடணும் அப்படின்னா இந்த யோக நுட்பங்கள் எல்லாம் சரியா எப்படி கிரகிச்சு குதத்வாரத்தின் வழியாக அந்த லிங்கத்தினுடைய முரட்டில் ஆவுடையில் பிரம்மரந்திரத்தில் துளைத்து கொண்டு அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம அந்த சூரிய சந்திரனுங்கிற சக்தியை நம்ம ஐம்புலன் வழியா வீணா போகாம அங்கு கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னா, அந்த அறிவை நாம் பெற்றுக்கொண்டோமானால் அந்த நுண்மான் நுழை மூலமாக பிரம்மரந்திரத்தை தட்டி திறந்து அப்போ நம்ம சைக்கிள் பம்பில் காத்தடிக்கிற மாதிரி எங்கேயும் வீணா போகாம நேராக சீக்கிரமா டயரு காற்று நிரம்புற மாதிரி நமக்கு அந்த ஆற்றல் வந்து உள்ள வந்து தாது உணர்ந்து உணர்வு உண்டாகுங்கிற அந்த தூய தன்மையை நம்ம அடையிறோம். அப்போ நமக்கு எல்லாமே இந்த ரத்த நாடிகள் டாக்ஸின்ஸ் எல்லாமே கிளியர் ஆகி எல்லாமே பியூரிஃபை ஆகுது, பரிசுத்தமாகுது. அதுதான் முக்கியம். அப்போ உள்ளமும் பரிசுத்தமாகுது. அந்த மாதிரி பிராணம் நல்லா அடங்கி வரும்போதும் மனசு நிற்குது. இப்போ தூக்கத்துக்கும் இதுக்கும் ஒரு நெருங்கின சம்மந்தம் இருக்க மாதிரி, தியானத்துக்கு இதுக்கு நெருங்கின சம்மந்தம் இருக்க மாதிரி, சாயந்தரம் நம்ம ஒரு 5:45 6 மணிக்கு சூரியன் அஸ்தமனமாக போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நேரத்தில் இருக்கும் ஒரு. அதனால சூரிய அஸ்தமனம் அந்த நேரத்தில் நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு சில விஷயம் நம்ம நோட் பண்ணலாம். அது வந்து ஒரு அஸ்தமிக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை வந்து சந்தியா காலம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி உதயமாகும் போது இருக்கிற ஒரு காலத்திலையும் சந்தியா காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்தி சந்தி அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அதனால அந்தி பொழுதுங்கும் போது மாலையில இருக்கக்கூடியது, சந்தி பொழுதும் போது காலையில. அதனாலதான் காலையில சந்தியா வந்தனம் அப்படின்னு சொல்லப்படுது. அது சந்திக்கும் காலம் அப்படின்னு, அது இருளும் ஒளியும் சந்திக்கிற இடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து. ஏன்னா நிலவு வருவதற்கும் சூரியன் இதாக இருக்கும், இல்லை நிலவு அடங்கி சூரிய வெளிச்சம் பிரமாதமா தெரியறதுக்குமான சந்திக்கிற நேரம் அப்படிங்கிறது நமக்கு அதுல புரியுது. அந்த நேரத்துல நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம நாடி நரம்புகள் காலையில் 4 மணிக்கு அந்த இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமாவோ இல்லை வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமாகவோ கிழமைக்கு தகுந்த மாதிரியும் திதிக்கு தகுந்த மாதிரியும் சுவாச ஓட்டத்துல மாறுதல் இருக்கும். இப்போ நம்ம வந்து அனிச்சை செயலாக இருக்கிற அந்த சுவாசம் நமக்கு 21,600 சுவாசம் ஒரு நாளைக்கு. ஆமை வந்து 4 நிமிஷத்துக்கு ஒரு சுவாசம் சுவாசிக்குது, நம்ம ஒரு நிமிஷத்துக்கு 4 சுவாசம் சுவாசிக்கிறோம் அப்படின்னு கணக்கு வைக்கலாம். ஒரு கணக்கு வச்சோம்னா அது ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் எவ்வளோ எவ்வளோ எத்தனாயிரம் சுவாசம் வேணுமோ அத்தனாயிரம் சுவாசம் இருக்குது. அப்போ இதை பொறுத்து தான் உடல் உறுப்புகள் ஆர்கன்ஸ் எல்லாம் செயல்படுதுன்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதை கூர்ந்து கவனித்து பார்த்தோம்னா, எப்போ இடது பக்கம் இருக்கக்கூடிய சந்திர நாடி ஓடணுமோ, இடது பக்கம் மூக்கில் சுவாசம் ஓடணுமோ அப்போ ஓடும். அப்புறம் பிங்களா நாடி சூரிய நாடி எப்போ ஓடணுமோ அப்போ ஓடும்.
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இதுக்கும் மனதுக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குது. அப்போ நம்ம அதை அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது சாதாரணமாக நீங்கள் சாயந்தர நேரத்தை நல்லா கூர்ந்து கவனித்து, அதான் பேச்சை நிறுத்தி மூச்சை கவனிங்கிற மாதிரி மூச்சை கவனிக்கக்கூடிய அந்த தன்மை நம்மளுக்கு வர வர என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், சரியாக வந்து பிராணன் மெல்ல அப்படி நேர் கோட்டில், அதாவது நேரம் நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கிற ஒரு சூழ்நிலையிலையோ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கனாலே தெரியும், அழகாக பிராணன் வந்து மூக்கு வழியாக அதிகம் வராமல் நேராக ராத்திரி தூங்கும் போதே வந்து உள் மேல பக்கமாக பார்த்து தான் சுவாசம் ஏறும். நான் சாதாரணமாக சாமி படத்தில் யோக ஆசனம் போட்டு சாமி படத்தில் உட்காந்துருக்காரு, சமணங்கால் போட்டு ஒரு விதமாக போட்டு உட்காந்துருக்கிறார் இல்லையா, அந்த கண்ணு மேலே வச்சு அந்த திருஷ்டியை அந்த மாதிரி பொசிஷனில் சாதாரணமாக இருந்தாலோ, நீங்கள் சாதாரணமாக இருக்கும்போது கவனிச்சா கூட, அது சித்த வித்தியார்த்தின்னு இல்லை, சாதாரண ஆளுக்கு கூட அந்த சாயந்தரம் ஆயிடுதுனாலே, அதாவது இரவு பொழுதுங்கனாலே இயற்கையாகவே மனதை உள்முகமாக திரும்பக்கூடிய ஒரு தன்மை அமையும். அப்போ அந்த பிராணன் அதுக்கு தகுந்த மாதிரி சுவாச ஓட்டமும் கண்டிப்பாக மாறி அமையும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அது உள்முகமாக மேல்முகமாக நேராக போக ஆரம்பிக்கும். அப்போ சாதாரணமாக நம்ம யோகி வந்து முதுகு தண்டு, தலையை, கழுத்து, இடுப்பு எல்லாம் நேராக வச்சு உட்கார்ந்தாலே அது சுவாசம் இயற்கையிலே மேலே தான் போகுதுங்கிறாங்க. அப்போ மனச்சிதறல் அது இதுங்கிற ஆசை நானா விதமான எண்ணங்கள்ல நம்ம போகாமல் இருந்தாலே நம்ம சுவாசம் உள்ள போய் இயல்பா அடங்குது. அதுவே கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தோம்னா நல்ல விதமா அதிகமாக போய் சேருது. அது நல்லா காத்தடிக்கும் போது நல்லா காற்று வாங்கிக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதை சுகமான காற்று வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி நினச்சிக்கலாம் இதை. அப்போ அந்த மாதிரி நமக்கு அதை கூட நம்ம கவனிச்சோம்னா அந்த மாறுபாடு, அந்த வித்தியாசத்தை நம்ம உணர முடியும். அப்போ மனம் காலையில கொஞ்சம் கொஞ்சமா முழிச்சு வெளியில அந்த பிராணனுடைய தன்மை மாற மாற மனது அதிகமாக வெளியில சலித்து, அது காலையில கொஞ்சம் அதிகம் பேச மாட்டோம், கொஞ்சம் மெதுவாக பேசுவோம். அப்படியே படிப்படியாக படபடப்பா கொஞ்சம் கொஞ்சமாக பரபரப்பு கூடி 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 அப்புறம் இப்போ அதெல்லாம் அது இதுன்னு 10 மணிக்கு வந்துங்க எல்லாம் அது செஞ்சிடலாம் இது செஞ்சிடலாம் அப்படி இப்படின்னு ரொம்ப சுறுசுறுப்பாயிரும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இயற்கையிலேயே புறநோக்கி படைக்கப்பட்ட புலன்கள் புறநோக்கி இயங்க ஆரம்பிச்சிருது. அப்போ நம்ம புலன்களையும் சேர்த்து அகநோக்கி பண்ணும்போது தான், இழுக்கிறதுக்கு பண்ணும்போது மட்டும்தான் இந்த பிராணனும் உள்ளடங்கு. அப்போ பிராணனை உள்ளே அது இயல்பாக உள்ளே அடங்கு முகமாக நம்ம பழக்கிட்டோம்னா இந்த புலன்களும் தானாக உள்ளே இழுத்து சொல்லுகிறது. அப்போ எப்படி ஆமை தன்னுடைய புலன்களை மௌனத்துல இருந்து ஐம்புலன்களை உள்ளே இழுத்து கொள்கிறதோ, பிரத்யாகாரத்தின் மூலியமா செய்து கொள்வது போல இல்லாமல் நம்ம பிராணன் வந்து இயல்பா உள்ளே போய் அடங்கும் போது அந்த தானாக அந்த புலன்களும் சேர்ந்து ஒடுங்கின்றன. மனம் ஒடுங்கும் போது புலன்களும் இயற்கையிலேயே ஒடுங்குகின்றது. அப்போ ராத்திரி தூங்கும் போது நமக்கு அதே மாதிரிதான் இயற்கையிலேயே ஒடுங்குது. அதனாலதான் புலன்கள் வந்து ஒடுங்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. சரிங்களா? அப்படி நம்ம இயற்கையா புரிஞ்சுக்கிறது தான் கூர்ம அவதாரம், கூர்ம நாடி அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அப்போ அசையாம இருக்கும்போது அந்த பிராணன் அடங்குது, அப்போ புலன்களும் அடங்குது. அப்போ புலன் அடங்கும் போது பிராணன் நுட்பமாக யோக நுட்பமாக மாறி ஞானத்துக்கும் நம்ம தெளிவுக்கும் கிளாரிட்டிக்கும் அது நல்ல வாய்ப்பாக வந்து அமையுது. அப்படி இந்த கூர்ம அவதாரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ விஷ்ணுவோட இந்த ரெண்டாவது அவதாரம் மூலியமா இப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலியமா இன்னும் இதுல நிறைய உள்நுட்பங்கள் இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம அதை ஓரளவுக்கு இப்போ புரிஞ்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வகையில அதை சொல்றதா இருந்துச்சுன்னா எப்படின்னா, இந்த பிராணா வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் மேலோங்கி இதை சென்று தான் அந்த மனதினுடைய ஆற்றலை அதோட வேகத்தை கட்டுக்குள்ள கொண்டு வருகிறது. அப்போ அந்த Pranayamam உம் மனது லயமாகிறதுக்கு, மனம் அசையாமல் இருப்பதற்கு ஒரு யுக்தியாக பயன்படுகிறது. அப்போ அந்த பிராணன் எந்த அளவுக்கு நமக்கு சேருதோ, அதாவது அதில் லாபம் பண்றோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு மனம் அமைதி பெறுவதற்கு வெற்றியை உண்டாக்கி தருகிறது. அப்போ அது தாரணை அப்படிங்கிற நிலையை தாண்டி, தியானம்ங்கிற நிலையும் தாண்டி, சமாதிங்கிற நிலைக்கு முன்னாடி இருக்கிற ஒரு எண்ணத்தோடு கூடிய சமாதி அப்படிங்கிறது தான் அந்த கூர்ம நாடிங்கிறது பயன்படுது. எப்படின்னா, தேவாசுர யுத்தங்கிறது அவங்க குறிக்கோளை நோக்கி அதுக்காக இயங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பிராணனை அதுக்காக பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க இல்லையா, அந்த இடம் தான் இந்த இடத்துல மெயின் பாயிண்டா வந்து வாய்க்குது. அதாவது என்னன்னா, ஒரு நோக்கத்துல நீங்க இருந்தீங்கன்னா, பல நோக்கமா பல குறிக்கோளா இருக்கிறதுக்கு நாவுக்கரசு சொல்றாரு, குறிக்கோளின்றி கெட்டேன் அப்படிங்கிறார். அப்போ ஒரு குறிக்கோள் நம்ம வச்சுட்டு அந்த எய்மை அச்சீவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணும்போது, அதாவது சங்கல்ப விகற்பம் ரெண்டு இருக்குது. ஒரு எண்ணத்தோடு கூடி இருக்கிறது சங்கல்பம், அது சம்பந்தப்பட்டது மட்டும் பார்க்கறது சங்கல்பத்தோட சேர்த்தி. அது இல்லாம சம்பந்தம் இல்லாம தொட்டு தொட்டு வேற ஒண்ணு வேற ஒண்ணுன்னு மாறி மாறி போகக்கூடிய எண்ணங்கள் வந்துச்சுன்னா அது விகல்பம்னு அர்த்தம். அப்போ சங்கல்ப சித்தி தான் மனதுக்கு இருக்கு. அதாவது நினைப்பது மனம், மறப்பது மனம். மனம்னா என்னன்னா எது நினைக்கிறதோ அது மனம், அவ்வளவுதான், that's all, அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. அப்படிப்பட்ட அந்த மனது அந்த நினைக்கிறதுனால அது நிறைவேறதும் நிறைவேறாம இருக்கிறதும் அதனுடைய அந்த சக்தியும் அடக்க நிலையும் பொறுத்து, அந்த தூய அறிவு நிலையை பொறுத்து அதோடைய நிறைவேற்றம் ஏற்படுகிறது. அப்போ சக்தி நிறைவும் இருக்கணும், தூய தன்மையும் இருக்கணும். அப்போ அது நமக்கு வெற்றி தேடி தருகிறது. அப்போ அந்த அடிப்படையில ஒரு பக்கமா மனசை ஒதுக்கி வைக்கிறது அப்படின்னு, அதாவது மொத்தமும் குப்பையா இருக்குது வீட்டுல, அது ஒரு பக்கமா ஒதுக்கி கொண்டு போனா கொஞ்சம் கொஞ்சமா வசப்படுத்தியில அந்த ரூமு சுத்தம் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த பக்கம் அந்த கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளுனா முடியாது. எல்லாத்தையும் ஒரு பக்கமா கூட்டி ஓரமா ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல அந்த மனசை முதல்ல நிறுத்துறோம். அதுக்குதான் இந்த கூர்மையா பார்க்கக்கூடிய அந்த அசையாத பார்வை பயன்படுகிறது. பல எண்ணங்கள் வராம ஒரு எண்ணத்துல இருக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு முதல்ல வருது. அதுதான் சாவிகல்ப சமாதி, சாவிகர்ப்ப சமாதின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ஸ்டேஜை தாரணை தியானத்துக்கு அப்புறம் நம்ம அதை அடையிறோம். அந்த மூணையும் சேர்த்து செய்யறது சம்யமாக தான் அந்த கூர்ம நாடி சித்தி வருவது. அப்போ சித்தம் நிலையாக ஒரு பக்கமாக, சித்தம் இல்லாம எனக்கு சிவமயமேன்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த மாதிரி சித்தத்துல சலனம் இன்றி அது தூய தன்மையில சித்த சுத்தி பண்ணிக்கிறதுக்கும் அது பயன்படுகிறது. அப்போ சித்த சுத்தி ஏற்பட்டு அப்போ சித்தம் சுத்தியாகும் போது தான் நிலை பெறுவதற்கும் வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்போ ஒரு பக்கமா அது குவியும் போது அந்த பழக்கத்தினால எல்லா விதமான பழைய பதிவுகள் எல்லாமே பியூரிஃபையா அந்த கொஞ்சம் கொஞ்சமா, ஓ இன்னும் இவ்வளவுதான், இவ்வளவு குப்பையும் இந்த பக்கம் ஊற ஒதுக்கிட்டோமா, இவ்வளவுதானே, இதை அள்ளி போட்டா அப்புறம் இல்லையா, இவ்வளவுதானே அப்படிங்கிற மாதிரி அந்த சித்தம் சுத்தமா இருக்கிற நிலையில இனி பரிசுத்தமாயிரலாம் அப்படிங்கிற அதுக்கு அடுத்த நிர்விகல்ப சமாதியில பரிசுத்தம்ங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துருது. அப்போ அந்த மாதிரி சுத்தி பண்ணிக்கிறதுக்கு இந்த தியானம் ஒரு பக்கமா அதாவது சங்கல்பமாகிய சாவிகர்ப்பமாகிய அந்த சமாதி, அதாவது கூர்ம நாடி அசையாமல் பார்க்கிற அந்த பார்வை, ஒரு எண்ணத்தோடு கூடி நான் இருக்கிறேங்கிற எண்ணம் இருக்கும் ஒழிஞ்சு அதை தாண்டி வேறு எண்ணங்கள் எழாமல் இருக்கும். அப்புறம் அந்த ஒரு எண்ணத்தையும் ஈஸியா திறந்துடலாம். அப்ப துரியம் கடந்த துரிய அதீதம் அப்படிங்கிற மாதிரி அனுபவத்தை போக முடியும். அப்படி துரியம் கடந்த சுடரொளியை கண்டால் மரணம் பிறப்பில்லை வீடுன்னு சொல்லப்படுது. அப்போ இது மரணம் என்பது இருக்கிறதான்னு கேட்டா இருக்கிறது. அப்ப எப்படி அப்படின்னா செத்து போகாமல் மரணம் அடைந்தால் அவருக்கு சமாதி வைக்க வேண்டும் தான் சாமி சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த கூர்மையா கவனிக்கிறது, அதை நுணுக்கரிய நுண்ணுணர்வை கவனிக்கிறதுக்கான தன்மை உண்டாகணும். அதுக்கு இந்த புலன்கள் அடங்கி இருக்கும்போது மட்டும்தான் அந்த ஆற்றல் பியூரிஃபை ஆக முடியும். அப்ப நம்ம தண்ணியை கலக்கிக்கிட்டே இருந்தோம்னா அந்த தூசியை வந்து அவ்வளவு சுத்தமா நம்ம பண்ண முடியாது. கலக்காம இருக்கும்போது தான் அப்படி நம்ம பண்ண முடியும். அப்போ அந்த மாதிரி இந்த ஒருமுகப்பட்ட உணர்வு அப்படின்னு வெறும் அட்டென்ஷன் வேற, வெறும் கான்சன்ட்ரேஷன் வேற. இது கான்சியஸ்ங்கிற இடத்துக்கு வந்துடும். அதுலேயும் சூப்பர் கான்சியஸ் வந்துடும். அதாவது சாதாரணமாக இருக்கக்கூடிய மனது நுட்பமான வடிவத்தை எய்துகிறது. அப்போ எய்தும்போது ஒரு ஒளி புள்ளி போன்ற ஒரு தன்மையை கூட அப்போ அந்த கூர்மையாக பார்க்கறதுனால அது ஏற்படக்கூடும். நெற்றியிலையோ இங்கேயோ பார்க்கறதுக்கு ஒரு ஆத்ம அனுபவஸ்தானம் நெற்றிங்கிறதுனால அது பார்க்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கிறது. உள்ளும் வெளியும் கூட பார்க்கலாம். அப்போ புற உலகத்திலிருந்தும் நம்ம வெளியேறி அக உலகத்துல ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு ஸ்டேஜாக இந்த ரெண்டாவது அவதாரமாகிய கூர்ம நாடி அப்படின்னு விழிகளை, கண்களை, கண் பார்வையை அசைக்காமல் ஒருநிலைப்படுத்தி பார்த்தல், அதனால யோக சித்தி உண்டாகுதல் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதாவது ஒரு ஓரமா ஒரு எண்ணத்தோட நிலை நிற்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா அந்த எண்ணத்தையும் கடந்து, அதாவது சாத்வீகங்கிற ஒரு குணம் இருக்கு, அதையும் கூட நம்ம கடந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதுல வந்து வாய்க்குது. அப்போ இந்த கூர்ம அவதாரத்தினால அந்த தன்வந்திரி கிடைச்சாரு, காமதேனு கிடைச்சது, அப்புறம் ஐராவதங்கிற குதிரை கிடைச்சது, தஷ்மி தேவி கிடைச்சாங்க. இப்படி எல்லாத்தையும் ஒவ்வொரு தெய்வம் எடுத்துக்கும் போது சிவபெருமானை வந்து பொறுத்து கொள்ளுதல் சன்னியாசி அப்படின்னு தனக்கு வரும் துன்பத்தை பொறுத்து பிற உயிருக்கு நன்மை செய்தல் அக்தே தவத்திற்குருன்னு தவசீலராக இருந்து சேரா சக்தி துணையோட அதை சாதிக்கிறாரு அப்படிங்கிறது வருது. அதனால இந்த ஒரு தூய தன்மையினால கடைசியில் அமிர்தம் வந்து தேவர்களுக்கெல்லாம் சித்தி உண்டாகுதுன்னா தெய்வத்தன்மை தேவ தர்மத்தை அவங்க ஏற்றுக்கொள்வதனால உயர்ந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு, சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு வெற்றி உண்டாகிறது. அதனால இதோட வெற்றிங்கிறது அதுதான். அப்போ அந்த ஆனந்த நடனம் கடைசியில எல்லா தேவர்களும் நந்தி சிவபெருமான் எல்லாம் சேர்ந்து ஆனந்த நடனம் ஆடுறது, அப்படி ஆனந்தம் ஆனந்தமேன்னு ஒரு நடனம் ஆடுறதெல்லாம் அதில் வந்து சேரும். இந்த மாதிரி நம்ம இதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறோம். அதனால் இதுக்கப்புறம் வந்து வராக அவதாரம்ங்கிறது இருக்குது. அது அப்புறம் இன்னொரு தடவை பார்க்கலாம். இது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது கேளுங்க.
ரொம்ப சந்தோஷங்கய்யா. நல்ல ஒரு விளக்கத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. நல்ல டீட்டெயில்டாகவும் இருந்ததுங்க. ரொம்ப நன்றிங்க.